ஓகே, ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறேன். என்னது அப்படின்னா, இர்ஃபான் வியூ அப்படிங்கிறது வந்து ஜெண்டர் ரிவீல் பண்ணியிருக்கிறாரு. தனக்கு பிறக்க போறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத கருவிலேயே கண்டுபிடிச்சி அதை வெளியே சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காரு. அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அவரு செலிப்ரேட் பண்ணதை நம்ம காவல்துறையும் நம்ம சுகாதாரத்துறையும் நம்ம கோர்ட்டும் அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணி அவருக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு அந்த அன்பளிப்பா கோர்ட்ல இருந்து ஒரு சம்மன் போயிருக்குது, காவல்துறையில இருந்து ஒரு சம்மன் போயிருக்குது, சுகாதாரத்துறையில இருந்து ஒரு சம்மன் போயிருக்கு. ஓகே, டன்னா டன்னு. இர்ஃபான் வியூ அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபுட் பிளாக்கர். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்மளை கூட எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆனா அவர் வந்து ஒரு பெரிய ஃபுட் பிளாக்கர். எல்லா இடத்துக்கும் போய் நிறைய நிறைய ருசியான உணவுகளை உங்களுக்கு காட்டி அதை சாப்பிட்டு உங்களுக்காக தன்னை அர்ப்பணித்து தன் உடலை கெடுத்துக்கொண்டு தன் உடல் பருமனையும் பாராமல் நல்லா சாப்பிட்டு உங்களுக்காக வீடியோ போட்டு இன்னைக்கு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு விளாகர். பல லட்சங்கள், பல லட்சம்னா குறையாம ஒரு 10-20 லட்சம் வருமா அவருக்கு மாசம்? கண்டிப்பா வரும். அதுக்கப்புறம் என்ன, அரசியல் ரீதியா பெரும் பலம் அவருக்கு வந்து இருக்கா அப்படின்னா இருக்குது. பெரிய பெரிய ஆட்களை நம்மளா கூட ஒருத்தரை போய் சந்திக்கிறது வந்து பெரிய விஷயம். அவர் வந்து அசால்ட்டா சந்திச்சு ஆளுநரே அவருக்கு வந்து என்ன வச்சிருக்காரு அப்படின்னா ட்ரீட் வச்சிருக்காரு கல்யாணத்துக்கு. அந்த அளவுக்கு பெரிய விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு பெரிய விஷயங்களை சாதிச்சிருக்காரான்னா நீங்க தான் பதில் சொல்லணும். அதுக்கு முன்னாடி சரி, இதை இவ்வளவும் இது பண்ணியிருக்காரா? அது போக இன்னைக்கு குக் வித் கோமாளி இதெல்லாம் வர வந்துட்டு இருக்கிறாரு. வேற லெவல்ல போயிட்டாரு. அதே மாதிரி நம்ம ஜிபி முத்து அவர்களும் அதே மாதிரி தான். இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியாகவும் சரி, அவருக்கு வந்து சினிமா ரீதியாகவும் சரி பெரிய பிரபலமாயிட்டார். ஓகேடா ஓகேடா, நாளைக்கு நம்மளும் ஆகலாம். ஆண்டவனுடைய ஆசி எப்படி இருக்குன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு ஆண்டவன் அருளுகானான்னு கேட்டா கிடையாது. இர்ஃபான் வியூ உழைப்பில்லாம கஷ்டப்படாம இந்த லெவலுக்கு வந்தாரான்னு கேட்டா சத்தியமா இல்லை. ஸ்மார்ட் ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க்கு, தொடர்ச்சியான உழைப்பு எல்லாமே இருந்துச்சான்னா இருந்துச்சு, இந்த லெவல்ல வந்துட்டார். ஆனா இர்ஃபானை விட அதிகமா உழைக்கிற, இர்ஃபானை விட நல்லா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற யூடியூபர்ஸ், வளராம இருக்கிற யூடியூபர்ஸ் இருக்காங்களான்னா சத்தியமா இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க. ஏன்னா எனக்கே தெரியும், நானே ஒரு யூடியூபரா தெரியும், என்ன உடையும் கஷ்டப்படுற யூடியூபர்ஸ் தொடர்ந்து வீடியோ போட்டு அவங்க வீடியோஸ் போகாம ஸ்மார்ட்டா என்னென்ன வழிகள் உண்டோ எல்லாத்தையும் பயன்படுத்தியும் அவங்களோட வீடியோஸ் மூவ் ஆகாம இன்னைக்கும் குறைவான சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே மூவ் ஆயிட்டு இருக்கிற யூடியூபர்ஸை நான் பார்க்குறேன். அதே மாதிரி இர்ஃபானை விட அதிகமாக உழைக்கிற யூடியூபர்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் அந்த அந்த லெவலை கொடுத்துருக்கானா கிடையாது. அப்போ நான் எல்லாருக்கும் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான்.
நம்மளை நம்ம பண்ற ஏதோ ஒரு விஷயம் மக்களுக்கு பிடிச்சி ஏதோ ஒரு வகையில அந்த இன்னைக்கு நம்ம அடைஞ்சிருக்க லெவல், நான் இன்னைக்கு அடைஞ்சிருக்க லெவல், இர்ஃபான் இன்னைக்கு அடைஞ்சிருக்க லெவல், ஜிபி முத்து இன்னைக்கு அடைஞ்சிருக்க லெவல், எல்லாமே நம்மளுடைய உழைப்பு. அதை விட நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குல்ல, எல்லாம் வல்லவன், அவனுடைய ஒரு கிஃப்ட்னே சொல்லலாம், வரம். ஆக்சுவலா நம்மளுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு வரம். அதை நம்ம நிறைய யூடியூபர்ஸ் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. இதை நான் என்னுடைய யூடியூப் தொடக்கத்துல நான் வெறும் 1 lakh subscriber அடையும் போதே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நமக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கிறது இது ஒரு வரம். ஏன் அப்படின்னா சிம்பிள், இதே கான்செப்ட் தான். என்ன விட உழைக்கிறவங்க இருக்காங்க, என்ன விட கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. ஆனா எனக்கு இது கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது இறைவன் கொடுத்த வரமா இல்லையா? சத்தியம். அந்த வரத்தை நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, ஃபுட் பிளாக் போடு போடு, டபுள் மீனிங் பேசுறியா போடு, உனக்கு தெரிஞ்சு என்ன வருதோ அதை சரியா செய், என்ன இளவையும் கொண்டாடிட்டு போ. ஆனா எல்லாம் செய்யறதுக்கு இடையில இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்லிட்டு போ அப்படின்னு நான் தொடக்கத்திலேயே நிறைய யூடியூபர்ஸுக்கு வேண்டுதலாவே வச்சிருந்தேன். ஆனாலும் இந்த நிறைய யூடியூபர்ஸ் வந்து அதை செய்யறாங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நிறைய பேர் நான் பார்த்தேன். ஓகேவா? அதுல இன்னைக்கு இர்ஃபான் செஞ்ச ஒரு வீடியோ, ஒரு விஷயமும் வந்து இந்த சமுதாயத்துக்கான மிகப்பெரிய ஒரு சீர்கேடாவே பார்க்குறேன். என்ன காரணம் தெரியுமா? என்னப்பா இதை ஒரு பெரிய டாபிக்கே எடுத்து பேச வந்துட்டியா அப்படின்னா, இதுக்கு பின்னாடி நிறைய சரித்திரமே இருக்குடா ராஜா, அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ Irfan views வந்து இந்தியாவுல தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்த துபாயில போய் செஞ்சு அதை வந்து செஞ்சுட்டாரு, அதை பார்த்துட்டாரு, அவரு சந்தோஷப்பட்டிருந்தாருன்னா அது விஷயமே கிடையாது. சரி, போனா போட்டு வெளியில தெரியல, அவருக்கு தேவையானதை அவர் பண்ணிக்கிட்டாரு, எக்கச்சக்கமா காசு இருக்கு, அவர் துபாயில அமெரிக்கா போய் கூட ரிவீல் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஆனா அதை வீடியோவை பண்ணி வெளியிடும் போது என்ன நடக்குதுன்னா, இந்தியாவில தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்த நாம என்ன செய்யலாம், இன்னொரு இடத்துல இன்னொரு நாட்டுல போய் செஞ்சுக்கலாம். இந்தியாவில கஞ்சா தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், அது எங்க தடை செய்யப்படலையோ அங்க போய் நீ இதை செஞ்சுக்கலாம். இந்தியாவில தடை செய்யப்பட்டிருக்க ஒரு தப்ப நீ என்ன பண்ணலாம், வெளிநாட்டுல போய் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ஊக்கப்படுத்துற ஒரு விஷயமா இது இருக்கா இல்லையா? மக்களே நீங்களே சொல்லுங்க. சத்தியமா இருக்கு, ரைட்? இந்தியாவில தடை செய்ய இன்னைக்கு இவரை மாதிரி எத்தனை பேர் ரெடி ஆயிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஆமா, நம்ம இங்க பார்க்க முடியாது, துபாயில போய் ஆனா பொண்ணா பார்த்துட்டு வரலாம். ஆனா பொண்ணா பாக்குறதுல பிரச்சனை இருக்கான்னா இருக்குடா. உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் வேணா என்ன ஜெண்டர்னு பாக்குற ஒரு சந்தோஷம் அது இருக்கலாம். ஆனா சிம்பிளா ஒரு கான்செப்ட் எடுத்து பாருங்களேன். இங்க ஒரு மனைவிக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கணும்னே யோசிச்சுட்டு இருப்பான், இவன் வந்து பெண் குழந்தை பிறக்கணும்னே யோசிச்சுட்டு இருப்பான். இங்க அவங்க போய் செக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மாவுக்கு வந்து என்ன குழந்தை பிறக்கணும்னு ஆசை இருக்கு? ஆண் குழந்தை பிறக்கணும்னு ஆசை இருக்கு வயிற்றுல இருக்கும் போது. ஆனா உண்டா இருக்குது பெண் குழந்தைன்னு தெரியும் போது ஏத்துப்பாங்க, அது பேரண்ட்ஸ் ஏத்துக்க போறாங்க, இல்லைன்னே இல்லை. ஆனாலும் அந்த அம்மா மனசுல அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே ஒரு குறை சைக்காலஜிக்கலா உருவாகுதா இல்லையா? என்ன இருந்தாலும் ஆம்பளை பிள்ளைன்னு எதிர்பார்த்தோம், பொம்பளை பிள்ளை சரி பரவாயில்ல, என்ன இருந்தாலும் எதிர்பார்த்தோம் சரி பரவாயில்ல. அப்போ இந்த ஒரு எண்ணமே சைக்காலஜிக்கலா அந்த குழந்தைக்கு குறைய கூட உருவாக்கலாம்டா. சரி ஓகே, இதை கூட ஏத்துக்க முடியலையா உற்று. 1980s, அதாவது பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே தமிழ் சமுதாயத்துல எவ்வளவோ நல்லது இருந்தாலும் கெட்டதும் இருக்குது. பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி தமிழ் சமுதாயம் மட்டும் இல்லை, இந்திய சமுதாயத்திலேயே பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி பெண் குழந்தைகளை கள்ளிப்பால் ஊற்றி கொலை பண்ண ஒரு மோசமான சமூகம். ஓகே, அதுக்கப்புறம் 90s 80s அப்படின்னு நினைக்கிறேன், 1980களில் தான் வந்து என்ன குழந்தை அப்படிங்கிற கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த சயின்ஸ் உலகத்துக்குள்ள மருத்துவ உலகத்துக்குள்ள வருது. அப்படி வரும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, கருவிலேயே அந்த குழந்தைகள் அழிக்கப்பட்டது. சிசு அழிப்பு வந்து கருவிலேயே அழிக்கப்பட்டுச்சு. எத்தனாயிரம் குழந்தைகள் அப்படி அழிக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? எக்கச்சக்கமா, இல்ல ஆயிரம் இல்ல லட்சங்கள். கருவிலேயே அந்த பெண் குழந்தை தெரிஞ்ச உடனே கருவிலேயே அழிச்சோம். வெளியே வந்து கள்ளிப்பால் ஊற்றி கொல்லதுக்கு கருவிலேயே அழித்து விடுவோம். இந்த ஒரு மண்ணாங்கட்டி காரணத்துக்காகத்தான் நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, இனிமேல் பட்டு ஜெண்டர் செக்கப் வந்து இந்திய சட்டம் படி குற்றம், ஜெண்டர் வந்து என்னன்னு கண்டுபிடிக்க கூடாது, மருத்துவத்துறையில அது ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி இந்திய சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஓகேவா? இந்த ஒரு விஷயத்த நீ புரிஞ்சுக்கணும், நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இது தெரியாம ஏதோ நான் வந்து வீடியோ போடுறேன், உங்களுக்கு சம்பாத்தியத்துக்கு குறவு இல்லை. உங்களுக்கு விஜய் டிவில இருந்து சம்பாத்தியம் வருது, வேற வழியில இருந்து சம்பாத்தியம் வருது, உங்களுக்கு யூடியூப்ல இருந்து எக்கச்சக்கமா சம்பாத்தியம். அதுக்கப்புறம் கண்டென்ட், நீ என்ன கண்டென்ட் போட்டாலும் பார்க்க போறாங்க நம்ம பசங்க. நீ வந்து லோக்கல் கடையில போய் புரோட்டா போட்டாலும் பார்க்க போறாங்க, வீட்டுல வந்து தட்டை தூக்குனாலும் பார்க்க போறாங்க, நீ ஓடனா பார்க்க போறாங்க, எதுனாலும் பார்க்க போறாங்க. அந்த அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்க. அதுக்கப்புறம் என்னத்துக்கு இப்படி ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லை செய்யும் போது, அதாவது அதுக்கு தான் திருப்பி சொல்றேன், நமக்கு கொடுக்கப்பட்ட வரம்ங்கிறத நம்ம உணர்ந்தோம்னா இந்த வரத்துல நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் தோணணும் முதல்ல. இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இர்ஃபான் வியூஸ் விஷயத்துல அவர் வந்து சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு, எப்ப நான் கண்டமேனிக்கு சாப்பிட்றேன், இதெல்லாம் எப்பவாவது ஒருக்கா சாப்பிட்ற விஷயம், நீங்க எப்பவும் சாப்பிட்டு உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க, ரொம்ப நல்ல விஷயம். இந்த ஒரு விஷயத்த சொன்னாலே போதும். சொல்றாரா? சாப்பாட்டுக்குன்னு ரொம்ப செலவு பண்ணாதீங்க, சேர்த்து வைங்க, எப்பவாவது ஒருக்கா போய் வெளியில சந்தோஷமா சாப்பிடுங்க சொல்றாரா? சரி, இவ்வளவு சாப்பிடுறீங்க, டெய்லி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரமாவது ஒர்க் அவுட் பண்றீங்க, உங்க உடம்பு நல்லா இருக்கும் சொல்றாரா?
எப்பா இவ்வளவு இது பண்றோம் நாம, 12th exam வந்திருக்கு, எப்பா ஃபெயில் ஆனவங்க கவலைப்படாங்க, இன்னும் முன்னேறுங்க அப்படின்னு சொல்றாரா? நல்லா படிங்க, படிப்பு ரொம்ப முக்கியம் சொல்றாரா? சம்பாதி இப்படி இப்படி சம்பாதிக்க, இப்படி இப்படி வழி நடத்தலாம், நீங்களும் முன்னேறுங்க சொல்றாரா? அப்ப இந்த சமுதாயத்துக்காக நீங்க என்ன செய்றீங்க? எதுவுமே செய்யல. ஏதாவது ஒரு நல்லதை செய்யாட்டாலும் பரவாயில்லை, உதவி பண்ணாட்டாலும் உபத்திரவம் பண்ணாம இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உதவி பண்ணாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வேண்டாத விஷயங்களையாவது பண்ணாம இருக்கலாம்ல. இப்படி நீங்க ஜெண்டர் ரிவீல் பண்ண போனீங்கன்னா உங்களை பார்த்து இன்னொருத்தனும், அதாவது செய்யக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்ட விஷயத்த இன்னொரு இடத்துல போய் செய்யலான்னு அழகா எடுத்து காட்டுகிறீர்கள். ஓகேவா? எப்படியும் உங்களுக்கு வந்து பெரிய அளவுல அரசியல் சப்போர்ட் இருக்கு. நீங்க அன்னைக்கு வீடியோல கூட பார்த்து செய்தியில இதுக்கெல்லாம் வெறும் ஃபைன் தான் வரும்னு அவர் அசால்ட்டா இருக்கிறாரு. பணம் சம்பாதிக்க, பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை, அந்த மாதிரிதான் கதையா இருக்கு. பணம் நிறைய இருக்கு, சும்மா ஃபைனை கட்டிட்டு அசால்ட்டு. மறுபடியும் அடுத்த வருஷம் அடுத்த ஜெண்டர் ரிவீல். நாங்க வந்து துபாயில பண்ணாதானே பிரச்சனை, நாங்க அமெரிக்கால போய் பண்றோம். இல்ல இந்தியாவுக்குள்ளே இருந்துட்டு பண்ணாதானே பிரச்சனை, நாங்க அமெரிக்கால செட்டில் ஆகுறோம். எங்க வீடியோ பார்க்க வேண்டியது உங்க தலையெழுத்துடா, பாருங்கடா, எங்களுக்கு நாங்க சம்பாதிக்கணும்டா. நம்ம மக்கள் தான் திருந்தணும். ஓகேவா? இன்னைக்கு பரவாயில்ல, கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் இது வந்து ஸ்டெப் எடுத்திருக்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தும் போயிருக்குது, சுகாதாரத்துறையில இருந்தும் போயிருக்குது, அட் the same time வந்து கோர்ட்ல இருந்தும் சம்மன் போயிருக்குது. இது ஒரு தப்பு, இது வந்து சமுதாயத்துக்கு தவறான ஒரு விஷயத்தை இவர் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போட்டு கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஒரு முடிவெடுத்து அரசாங்கம் பண்ணதுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்பா. அந்த பண்ண எல்லா அதிகாரிகளுக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். உண்மையிலேயே உங்க எல்லாத்தையும் வணங்குகிறேன். இந்த மாதிரி ஏதாவது தவறு நடக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க. நாளைக்கு நானே ஏதாவது தப்பு செஞ்சா கூட, ஏன்னா என் மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியாது. நானே சில விஷயங்களை பண்ணிட்டு ஸ்டேஷன் கீஷன்லாம் ஏறி இறங்கிருக்கேன். ஓகேவா? எஸ்பி ஆஃபீஸு அங்கே எங்கன்னு அது என் கூட இருந்தவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் பெரிய கதை, நம்ம பிறகு பேசலாம். ஓகேவா? தப்பு செஞ்சா அதுக்கு வந்து நம்ம என்ன, இந்த தப்பை வந்து உடனே திருத்திக்கணும். நம்ம தப்புன்னு தெரியாம செய்யறது தப்பு. அதை வந்து சரி ஓகே தெரியாம செஞ்சுட்டேன் மாத்திக்கலாம் அப்படின்னு மாத்திக்கலாம். தெரிஞ்சே செய்யற தவறுகள் இருக்குல்ல, தெரிஞ்சே செய்யற தவறுகள், அதுக்கு வந்து சரியான ஒரு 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 அவங்களுக்கு ஒரு அது சொல்லு தண்டனைன்னு சொல்லாம தண்டனைன்னு சொல்லுவோம். சரியான ஒரு தண்டனை கிடைச்சா அதை அவங்க மாத்துவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அவங்க உணரணும். ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும், இல்லாம மாறாது. இன்னைக்கு உண்மையை சொல்ல போனா அந்த சமுதாயத்திலையும் அப்படிதான் இருக்கு. நல்ல விஷயங்களை எத்தனையோ பேர் பண்றதை நானே பார்த்துட்டு இருக்கிறேன். எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் பண்றாங்க. அவங்கெல்லாம் பெரிய அளவுல பேசப்படுறாங்களா, பெரிய அளவுல அந்த மீடியாஸ் அவங்கள கொண்டு வருதா அப்படின்னு கேட்டா இல்லை.
செத்த பயிலை நார பயிலைன்னா அசால்ட்டா தட்டி தள்ளிட்டு ஜம்முன்னு போயிடலாம். என்ன திறமைன்னு தெரியல. திறமைசாலிகள் எத்தனையோ பேர் ஒளிஞ்சு கிடக்குறாங்க. திறமைசாலிகள் எத்தனையோ பேர் முன்னேறணும்னு துடிக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகளை சமுதாயத்துல சோசியல் மீடியாஸும் சரி, மக்களாகிய நீங்களும் சரி ஏற்படுத்தி கொடுங்க. ஓகேவா? அதுதான். வேற என்ன தவறுகள் நடந்தா அதை நீங்களும் தவறுகள்னு தவறுன்னு, ஆமா இது தவறு இது தப்பு அப்படிங்கிறத நீங்களும் சுட்டி காட்டுங்க. இன்க்ளூடிங் மீ, நம்ம பண்ற தவறுகள்லாம் சுட்டி காட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஓகேவா? ஏன்னா பெரிய தவறு பண்ணாத சின்ன தவறு பண்றாங்கன்னா அவனை தப்பு தப்புன்னு சொல்லிடுவாங்க. பெரிய தவறு பண்ணாதான் சொல்லவே மாட்டாங்க. அது ரொம்ப ரசிக்கத்தக்கதா இருக்கும்ல. இந்த டபுள் மீனிங்ல வீடியோஸ் போட்டா செம்மையா இருக்கும். ரீல்ஸ் வீடியோஸ்லாம் தட்டி தள்ளிட்டு போவோம். அப்புறம் வந்து செக்ஸியா வீடியோஸ் போட்டால் அதுவும் தட்டி தள்ளிட்டு போகுது. இது எதை சொல்லுது? நம்ம சமுதாயத்தை தான் சொல்லணும். நல்ல விஷயங்களை உங்க குழந்தைகள் பார்க்கறதுக்கு ஊக்கப்படுத்துங்க. பேரண்ட்ஸ் ஆகிய நீங்களும் சரி, யூடியூப்ஸ் இது எல்லாமே பார்க்கலாம். ஆனால் அதில் நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. இங்கிலீஷ் பேசுறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு ட்ரைனிங் பண்ணுற இங்கிலீஷ், அப்புறம் என்னென்ன இந்த ஸ்டடீஸ் பற்றின விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. கதைகள், நாவல்களை வந்து கதை வடிவிலே நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து இலக்கிய இலக்கணங்கள், நம்ம தமிழை பற்றின விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. நாளைக்கு பிஸ்னஸ் எப்படி ஐடியாஸ்ன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து வேலை வாய்ப்புகள் எப்படி எப்படி இருக்குது, எப்படி எப்படி வேலையில நுழையலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய பேர் ஃப்ரீ கிளாஸஸ் எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து இவங்களெல்லாம் ஊக்கப்படுத்துனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வீடியோஸ் பண்றதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. இப்போ ஃபுட் பிளாகே நீங்க திங்கிறதே பார்க்க பார்க்க தான் திங்கிறதே எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்லாம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் ஆண்டவன் கொடுத்த வரம் தான். அந்த வரத்தை நான் முடிஞ்ச அளவுக்கு என்ன வேண்டாத வேலைகள் ஏதாவது பண்ணா கூட முடிஞ்ச அளவுக்கு நல்லது சொல்றதுக்கு பயன்படுத்துறேன். ஓகேவா? இதுவுமே எனக்கு பெரிய அளவில் அவங்க அளவுக்கு நம்ம போகாட்டாலும் ஒரு நாள் போவோங்கிற ஒரு நம்பிக்கையில அப்படியே போயிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த தவறு செய்யறவர்கள் வந்து சீக்கிரம் முன்னேறிட்டு மேலே போறது வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தடையா அமைஞ்சிருமோங்கிற ஒரு பயம். இதனாலேயே நிறைய பேர் தவறு செய்ய எத்தனிக்கிறார்களே தவிர நல்லது செய்ய எத்தனிப்பதில்லை. நான் சொல்றோம்ல, நான் போடுறத டக்குன்னு பூமருன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு போயிடுவான். எனக்கு கிடைச்சதெல்லாம் மிகப்பெரிய வரம் சத்தியமா. ஏன்டா இவன் எப்ப பார்த்தாலும் எதையா அட்வைஸை போட்டு தள்ளிட்டு கிடக்காண்டா, எப்ப பார்த்தாலும் நல்லா இருங்க நல்லா இருங்கன்னே சொல்லி தொலைக்கிறான்டா, எப்பவாச்சும் ஒரு காதாண்டா ஏதாவது ஒரு சின்ன டபுள் மீனிங் பேசுறான்டா, இவன் வீடியோலாம் தள்ளி விடுங்கிறான்ட்டு நம்ம என்ன மாதிரி போடுறவங்க உள்ளதை தள்ளிட்டு போயிடுவாங்க. அவனுக்கு வந்து என்ன முக்குனாலும் என்ன பண்ணாது, வியூஸும் ஏறாது, ஃபாலோவர்ஸும் ஏறாது, அப்படியே டவுனாகவே கிடக்கும். கொஞ்ச நாள் அவனும் பார்ப்பான், அதுக்கப்புறம் நம்மளும் அப்படியே ஃபுட் பிளாக்கு போவோம், அது போவோம், இது போவோம் அப்படின்ட்டு அவன் மொத்த இதையுமே மாற்றிட்டு போயிடுறான். ஆனால் அந்த வகையில் பார்க்கும்போது நான்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணவன். இன்றைக்கும் உங்கள்கிட்ட பூமருங்கிற பேரை வாங்கிட்டு நல்ல அப்படியே பூம் பூம் பூமர் பறக்கும்ல மாதிரி பறந்து போயிட்டு இருக்கு. சூப்பர்மேன் வேகத்துல பறந்து போயிட்டு இருக்கிறேன். ஆண்டவன் கொடுத்த அருள் நல்லா போயிட்டு இருக்குது. சரி, இனி இர்ஃபான் கதை எப்படியா பெரிய தண்டனைலாம் ஒன்றும் கிடைக்க போறதில்லை. அவரே சொன்ன மாதிரி ஈஸியாக ஃபைனை கட்டிட்டு தப்பிச்சு போயிடுறாரு. ஆனா செய்தது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த தவறை அவங்க உணரணும். அவங்க அம்மா அப்பாவாவது இதை வந்து வேண்டான்னு தடை பண்ணியிருக்கணும். சரி, ரைட். அவங்க அப்பா அம்மாவது வந்து வேண்டான்னு தடை பண்ணியிருக்கணும், பண்ணலை. இது வந்து சமுதாயத்துக்கு மிகப்பெரிய சீர்கேடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு என்ன முடிவு வருதுங்கிறத கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். அவர் வந்து நல்லா இல்லாமல் போயிடணும், நாசமாக போயிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளோட ஆசை இல்லை. ஒன்றே ஒன்று சிம்பிளாக நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் யாருக்கோ ஒரு ஆளுக்கு சொல்லியிருப்பேன். அது மாதிரி அவங்க அதை ரிவீல் பண்ணி, ஆமாம் நான் இதை பண்ணியிருக்க கூடாது, பண்ணிட்டேன், இந்த வீடியோஸ் ரிமூவ் பண்ணிக்கிறேன், ஓகே, ஏதோ தெரியாமல் பண்ணது பாருன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இது நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. அதான் சொல்கிறோம்ல, தப்பே பண்ணாலும் தப்பை ஒத்துக்கிட்டு நீங்கள் யாரும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாலே போதுமாப்பா, அந்த மக்கள் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடிடுவாங்க. சிம்பிள். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.